Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்க இந்திய அணியோட அண்டர் நைன்டீன் டீம்ல இந்திய அணியோட ஜாம்பவானான சச்சின் டெண்டுல்கருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் இடம் பிடிச்சிருக்காரு. ஆனா அர்ஜுன் டெண்டுல்கருடைய தேர்வு குறித்து பல்வேறு விமர்சனங்களா எழுந்தது. ஏன்னா மத்திய பிரதேச அணிக்கு எதிராக ஒரே ஒரு முறை மட்டும் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்த அர்ஜுன் அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்கள் பட்டியலில் நாற்பத்தி மூன்றாவது இடத்துல தான் இருக்காரு. ஹிமாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த ஆயுஷ் ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்திருந்தாலும் அவர் இந்திய அணிக்கு தேர்வாகல. இதற்கான காரணம் அவர் பத்தொன்பது வயதை தாண்டியதாக கூறப்படுது. அதனால ஆஷிஷ் கபூர் மற்றும் ராகேஷ் அடங்கிய தேர்வுக்குழு அர்ஜுனை தேர்வு செஞ்சதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சமயத்துல பிசிசிஐ இது குறித்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு பத்தொன்பது வயதை தாண்டுபவர்களை அணில சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ரொம்பவே கண்டிப்புடன் தெரிவிச்சிருக்காரு. இதனால அர்ஜுனை விட சிறப்பாக விளையாடிய வீரர்கள் எல்லாம் செலக்ட் ஆகல. அவர்கள் ரஞ்சி போட்டியில சிறப்பாக விளையாடி தங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ராகுல் டிராவிட் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்கள் பட்டியலை பார்த்தா பதினைந்து விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்தவர்கள அர்ஜுன் மட்டுமே வேகப்பந்து வீச்சாளராக இருக்காரு. மற்றவர்கள் எல்லாம் சுழற்பந்து வீச்சாளர்களாக இருக்காங்க. ஆல்ரவுண்டர் அஜய் தேவ் முப்பத்தி மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. ஆனா அவர் வேகப்பந்து வீச்சாளர் இல்ல. அர்ஜுன் மட்டுமே அந்த பட்டியலில் வேகப்பந்து வீச்சாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் நடைபெற்ற போட்டியில முப்பத்தி ஏழு ரன்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காரு. அவர் ஒரு சிறப்பான பந்து வீச்சாளர். அவருடைய திறமையை பயன்படுத்திக் கொள்ள தேர்வுக்குழு விரும்பினாங்க. அதனால தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்ப அர்ஜுன் டெண்டுல்கர் சச்சின் டெண்டுல்கருடைய மகன் அப்படின்றதுனால தான் செலக்ட் பண்ணாங்களா, இல்ல அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.